உசிலம்பட்டி அருகே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸில் பிரசவம் பார்த்து தாயையும் குழந்தையையும் காப்பாற்றிய நூற்றி எட்டு பணியாளருக்கு கிராம மக்கள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே செல்லம்பட்டி ஒன்றியத்துக்குட்பட்ட சக்கரப்ப நாயக்கனூர் கிராமத்தைச் சேர்ந்த ஜெயப்பிரகாஷ் மனைவி அழகம்மாள். இந்நிலையில் நிறைமாத கர்ப்பிணியான இவருக்கு வயிற்று வலி ஏற்படவே கடந்த இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டு பின் அங்கிருந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மதுரை அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர் பிரகாஷ் மற்றும் அவசரகால மருத்துவ உதவியாளர் அஜித்குமார் ஆகியோர் அழகம்மாளை ஏற்றிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் கீழாமாத்தூர் அருகே சென்றபோது அழகம்மாளுக்கு மீண்டும் பிரசவ வலி ஏற்படவே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை நிறுத்தி மருத்துவ உதவியாளர் அஜித்குமார் அழகம்மாளுக்கு பிரசவம் பார்த்துள்ளார். இந்த பிரசவத்தில் அழகம்மாளுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அதனைத் தொடர்ந்து தாயையும் சேயையும் மீண்டும் விக்கிரமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பத்திரமாக சேர்த்தனர். இதனைத் தொடர்ந்து அஜித்குமாரின் சொந்த ஊரான சின்ன குரவகுடியில் இந்த நிகழ்ச்சி சம்பவத்தை பாராட்டும் விதமாக அவசரகால மருத்துவ உதவியாளர் அஜித்குமாருக்கு சின்ன குரவக்குடி கிராம ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் ஒன்றிணைந்து ஊர் மந்தையில் பாராட்டு விழா ஏற்பாடு செய்து அஜித்குமாருக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தனர். அவரின் சேவையை அனைவரும் மனதார பாராட்டினார்கள்.